அஸ்ஸலாமு அலைக்கும். Healthy version of evening snacks part two எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் பு நூறு பாசிப்பருப்பை நல்லா வறுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கிறலாம். இதை நீங்கள் குக்கர்லேயும் ட்ரை பண்ணலாம். ஆனால் ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் நான் இன்றைக்கி பாத்திரத்தில் தான் வேக வச்சுருக்கேன். இந்த மாதிரி அமுக்கி பார்த்தோம்னா நல்லா வந்து மசிஞ்சு வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் வடித்து எடுத்துக்கோங்க. ஆற வச்சு செடிக்கு ஊற்றிக்கிறலாம். இல்லை வேறு ஏதாவது நம்ம குழம்பு எதுவும் செய்யும் போது அதுக்கு ஊற்றிக்கிறலாம். இது கூடவே வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், நான் இன்றைக்கி சீனி தான் போட்டிருக்கேன். இனிப்புக்கு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. சூடோடையே ஆட் பண்ணி நல்லா குலுக்கி ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்ம எடுத்து சர்வ் பண்ண போகும்போது தேங்காய் ஒரு முடி தேங்காவை திருவி அதோட ஆட் பண்ணி நல்லா குலுக்கி எடுத்துட்டோம்னா சூப்பரான Evening snacks ரெடி. ரொம்ப ஹெல்தி, பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். குட்டீஸ்க்கு ஈவினிங் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.